ரமதானில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் ரமதானுடைய மாதம் வந்தாலே பல பேர் எண்ணிட்டு இருக்கிறாங்க இது ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதம் இது ரெஸ்ட் கூடிய மாதம் நல்லா தூங்கலாம் காலைல ஃபஜரில் தூங்கினா ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போனால் எழுந்திருப்பார் ஆஃபீஸ் போயிட்டு வந்து படுப்பார் அசர் வரும் அசர் போய்ட்டு வந்து படுப்பார் இஃப்தார் வந்துடும் இஃப்தாரில் நோம்பு வந்துட்டு நானும் நோம்பாளிப்பார் இல்லை இலாக இல்லை ரமதானுடைய மாதம் அல்லாகவே இபாதை செய்வதற்கு அல்லாஹ் கொடுத்த மாதம் இது உறக்கத்திற்கான மாதம் கிடையாது யார் இதை உறங்கி கழிக்கிறார்களோ அவர்கள் ரமதானை வீணடித்தவர்கள் பாலடித்தவர்கள் ரமதானிலே அவருக்கு தேவையான ஓய்வை அவர் எடுத்துக்கொண்டு மீது இருக்கக்கூடிய எல்லா நேரங்களிலும் வணக்க வழிபாட்டை கொண்டு ரமதானை உயிர்ப்பித்தவர்கள் தான் ரமதானுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை உரிய முறையில் கொடுத்தவர்கள் ரமதானில் உறங்காமல் பஜனுடைய துலுகைக்கு செல்லுவார்

புகர தொழுகை அசல தொழுகை சுகுடைய தொழுகை தொழாமல் உறங்கினால் அந்த உறக்கம் ஹராம் இப்போ வணக்க வழிபாட்டை விட்டு இந்த உறக்கம் நீடித்தால் இந்த உறக்கத்தை மீள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் இரண்டாவது இஸ்ராஃப் செய்தது சகருடைய உணவை பார்த்தீங்கன்னா சுபா நல்லா சுபானல்லா வெள்ளிக்கிழமை சாப்பிடற சாப்பாடு நம்முடைய ரமதானில் ஒவ்வொரு காலை சஹார்லையும் இருக்கும் அதெல்லாம் இஸ்ராஃப் இஃப்தாருடைய நேரத்தை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு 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 தொழுகையில் நிற்க முடியாத அவருக்கு அப்படி தான் வருவார் ல இலஹா இவெல்லாம் என்ன என்ன உணவுகள் இஃப்தாருடைய உணவுகள் அல்லாவுடைய சூதுடைய உணவு இஃப்தாருக்கு பேரு தக்கும் தண்ணீர் தான் நின்று தொழுது விட்டு மறுபடியும் வந்து தேவையே சாப்பிடுவார்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் தொழுகையே போவார் லா இலாஹி ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணாங்கன்னா அவருக்கு மதுரை ஜமாத்தே கிடையாது வீட்டிலே தொழுதுப்பாங்க அவங்க வீட்டிலே தொழுதுப்பாங்க அவங்களுக்கு தான் வகி மேலே இருந்து வீட்டில் நீங்க தொழுது கொள்ளலாம் இன்னைக்கு உங்க ஃபேமிலி மீட்டிங்னால நீங்க வீட்டில் ஜமாத்து தொழுது கொள்ளலாம் யாருடைய அனுமதியை யார் எடுப்பது அல்லாஹ் அனுமதி கொடுத்திருந்தால் அனுமதி அல்லாஹுடைய தூதர் இடத்தில் ஒரு வருகிற அல்லாஹ்வுடைய தூதுரு கண் தெரியவில்லை எனக்கு வழி தெரியவில்லை நான் தொழுகைக்கு ஜமாத்தோடு தொலை வர வேண்டுமா உன்னிதா அதான் கேட்கிறதா பள்ளிக்கு வா அதான் கேட்கிறதா பள்ளிக்கு வா

ரமதான் இறுதி பத்தில் கூஞ்சறாய் பள்ளிகளில் கூட வேண்டிய கூட்டம் இங்கே கூடுகிறது வகையிலாக இதுவெல்லாம் ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் அல்ல ரமதானுடைய ஆடைகளை எடுத்துவிட்டு ரமதானுடைய மற்ற நேரங்கள் அனைத்தையும் இவாதத்திலே கழிப்பது தான் ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான முக்கியத்துவம் கண்ணியத்துக்குரியவர்களை நாம் முடிந்தவரை விரைவாக சென்று எவ்வளவு ரமதானுடைய ஒழுக்கங்களையும் அதர்வுகளையும் சொல்ல முடியும் அதை சொல்லியிருக்கிறோம் மீது இருக்கக்கூடிய கேள்விகள் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அறிஞர்கள் யாராவது இருந்தால் அவர்களிடத்தில் கேட்டு தெளிவுபட்டுக் கொள்ளுங்கள் இதுதான் ரமதான் மாதமும் இடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடியது யார் இந்த ரமதான் மாதத்தை முறையாக செலவழித்தார்களோ அது அல்லாஹ் ரகுலாலமின் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அருள் ரமதானை அடைவது ரமதானை அடைவது அல்லாஹ் யாருக்கு அருள் செய்கிறாரோ அவர்களுக்கு தான் கொடுப்பான் எத்தனை பேருடைய மரண செய்திகளை கேட்போம் பிறை தெரிந்திருப்போம் பிறை தெரிவதற்கு முன்னால் பலருடைய மரண செய்திகளை கேட்டிருப்போம் ரமதான் அடைவது அல்லாஹ் கொடுக்கின்ற அருள் ஒரு ரமதானை அடைந்து அடுத்த ரமதான் எம்முடைய வாழ்நாளில் இருக்குமா என்று யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது அதனால் எமக்கு வெளிநிலமாக வருகிறது

ரமதான் அல்லாஹுடைய நரக விடுதலையை பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட மாதம் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட மாதம் இதை உறக்கத்திற்காகவோ அல்லது அசதிக்காகவோ அல்லது விளையாட்டிற்காகவோ அல்லது வியாபாரத்திற்காகவோ யார் இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் கடமையாக்காத முறையில் கணித்தார்களோ அல்லாஹுடைய தூதர் முகமது ஒருவரை அவரை விட்டு ரமதான் கடந்து செல்கிறது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவர் முகமது ரசூல் சொல்லு அலஹி வசல் சொன்னார்கள் அல்லாஹிடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்ப அல்லாஹிடத்திலே தௌபா செய்யுங்கள் அல்லாஹ் இடத்திலே அழுது புலம்புங்கள் அல்லாஹுவை பற்றி அச்சத்தை உள்ளத்திலே கொள்ளுங்கள் நரகத்தை எங்குங்கள் எங்களை மறுமையில் அல்லாவிற்கு முன்னால் நிற்கக்கூடிய நாலு எஞ்சுங்கள் அல்லாவிற்கு முன்னால் நான் நிறுத்தப்படுவேன் என்னிடத்தில் விசாரிக்கப்படும் என் வாழ்க்கையை குறித்து என்ன ஒரு உள்ளத்துடைய அச்சத்தை ஏற்படுத்து அல்லாஹ் நாளை மறுமையில் நான் செய்த பாவங்களை குறித்து கேள்வி கேட்டார் என் நிலைமை என்ன அல்லாஹு அப்புல் ஆலமின் நாளை வறுமையில் என்னுடைய விசாரணையை திரும்ப ஆரம்பித்தால் என் நிலைமை என்ன அல்லாஹு அப்புல் ஆலமின் என் ஏட்டை நாளை வறுமையில இடதுகரத்திலே கொடுத்தால் என் நிலைமை என்ன அல்லாஹு அப்புல் ஆலமின் நாளை வறுமையிலே அரசுடைய நிழலை எனக்கு கொடுக்கவில்லை என்றால் நிலைமை என்ன அல்லாஹ் அப்புல் ஆலமின் நாளை மறுமையில் சிராத்துடைய பாலத்தை கடப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கவில்லை என்றால் நிலைமை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நாளை மருமைகளே சொர்க்கத்தை எனக்கு தடை விதித்துவிட்டால் என் நிலைமை அல்ல அக்சல்லா அம்மா தல்ல அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா மும்மென்களே அல்லாஹுவை பயப்பட வேண்டாமா தொழுகை விடுபவர்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா குரு ஆணை மறந்தவர்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா அல்லாஹுடைய நினைவில் இருந்து தூரமானவர்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா அல்லாஹுவை மறந்த வியாபாரத்திலும் தொழிலும் செல்வத்திலும் மூழ்கி இருப்பவர்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா அல்லாஹுடைய கட்டளைகளில் அலட்சியமானவர்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா இதை குறித்து நாளை மறுமைகள் அல்லா விசாரணை செய்வார் என்று அச்சமில்லாமல் அல்லாஹு அபுல் அலமின் உண்மை பாதுகாப்பான அல்லாஹ் ரப்புல் ஆலமின் என்னுடைய பாவங்களை மன்னிப்பானாக அல்லாஹ் ஆலமீன் இந்த கண்ணியமிக்க பகன்களை கண்ணியமானவர்களாக கண்ணியமான மூமினாக அல்லாஹ் மாற்றுவானாக இவ்வுலகத்திலும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் கொடுப்பானாக ஜெனத்தில் சுறுதோசை அடையக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் எமக்கு தருவானாக ரமதானை அடைந்து அந்த ரமதானுடைய முழு கூலிகளையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் இந்த ரமதானை கழித்து வணக்க வழிபாட்டிற்குரிய மாதமாகவே இந்த ரமதானை ஆக்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு உதவி செய்வானாக ரமதானுடைய மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்வதற்கு திட்டமிடு

அதைவிட விரந்து விரைந்து வருவான் நாம் நடந்து சென்றால் அல்லாஹிம்மை நோக்கி ஓடி வருவான் அல்லாஹூ அபுல்லாலின் அப்படிப்பட்ட பூமி கலாக ஆக்குவாடாக அல்லாஹூ ரபுல்லாலமின் கருள் செய்யட்டும் அக்கூலு அஸ்துல்லும் அலாமும் வரமத்துல்ல